உள்ளபடியே சொல்கிறேன் ஆசிரியர் பெருமக்களே, உங்களை கையெடுத்து கும்பிடுகிறேன். மிக மிகுந்த மகிழ்ச்சி. காரணம் ஏன் தெரியுங்களா? நான் சில வீடியோ தமிழகத்திலிருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்த சிலருடைய பேச்சை நான் கேட்டிருக்கிறேன். ஏன் இவ்வளோ இறுக்கமாக இருக்கிறீங்க, நீங்கள் எப்படி இந்த ஆசிரியர் வேலைக்கு வந்தீங்க அப்படின்லாம் பேசின பேச்செல்லாம் நான் கேட்டேன். ஆனால் எனக்கு தெரியும் நீங்கள் நிச்சயமாக அப்படி இல்லை என்று. ஏன்னா இருபது ஆண்டுகளுக்கு முன்னும் சில அதிகாரிகளை எல்லாம் சந்திக்கக்கூடிய எப்போதும் ஒரு புன்முறுவலோடு இருப்பவர்கள் நீங்கள். இப்போதும் அதை நான் பார்க்கின்றேன். ஆக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து காது கொடுத்து கேட்பதற்கு வந்திருப்பதற்காக நான் உங்களுக்கு நன்றி கூறிக்கொள்கின்றேன். மீண்டும் நான் சொல்கின்றேன், இங்கு வந்து நான் பேசுவதால் நான் எல்லாம் தெரிந்தவன் என்று சத்தியமாக நான் நினைக்கவில்லை. இங்கு உட்கார்ந்திருக்கின்ற எத்தனையோ பேர் என்னை விட மிகச்சிறந்த அறிவாற்றலும் மிகச்சிறந்த ஞானமும் தெளிவும் கொண்டவர்கள் எத்தனையோ பேர் இருப்பீங்க. எந்த மூங்கிலில் எந்த புல்லாங்குழல் வரும் என்று யாருக்கும் தெரியாது. ஆக அத்தகைய மிகச்சிறந்தவர்கள் என் முன் இருப்பதாக நான் நினைக்கின்றேன், நம்புகின்றேன். அது நிச்சயமாக இருக்கும். இங்கு ஏதோ நான் பேச வந்ததால் நான் மிகச்சிறந்த பேச்சாளன், அறிவாளி அப்படியெல்லாம் சத்தியமாக நான் நினைக்கிறேன். உங்களுடைய கால் பாதங்களை தொட்டு சொல்கின்றேன், என் முன்னே இருப்பவர்கள் மிகச்சிறந்த அறிவியல், அது கல்வி ஆற்றல் உள்ள கல்வியாளர்களிடம் நான் பேசுகின்றேன். கொள்ளந்தெருவில் ஊசி விற்கிறது சாதாரண விஷயம் இல்லை. வேறு எங்கே வேணாலும் வித்தரலாம். இந்த பொருளாக்கு சொந்தமான உங்ககிட்ட நான் வந்து பேசுறதுன்னா சாதாரணமான விஷயம் இல்லை. இருந்தாலும் எனக்குள் நான் பேசுவதற்கு ஒரு தெம்பை, உற்சாகத்தை, நம்பிக்கையை கொடுத்தது. நான் இதுவரை முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆசிரியர் பணியில் இருந்தவன், அறுபது வயதில் பதி பணி ஓய்வு பெற்றவன், ஐந்து முறை சிறந்த ஆசிரியர் நல்லாசிரியர் விருது பெற்றவன். ஐந்து முறை. அதாவதுங்க, ஒரு ஏழாண்டு தமிழ் ஆரம்ப தமிழ் பள்ளியில் படித்து கொடுத்தேன். அதில் வந்து வாங்குறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா ஒரு சுப்பனோ முத்தனோ கருப்பனோ ஒரு ஈஸ்வரனோ யாராவது ஒருத்தருக்கு கொடுப்பாங்க. ஏன்னா தமிழ் பள்ளி இல்லவா. ஆனால் இடைநிலை பள்ளியில் நான் படித்து கொடுத்த பள்ளியில் நூற்றி எழுபத்தி ஐந்து ஆசிரியர்கள். அங்கு நான் ரெண்டு முறை வாங்கினது தான் மிகப்பெரிய விஷயம். அந்த நூற்றி எழுபத்தஞ்சு பேர்ல தமிழ் தமிழர்கள் வெறும் ஐந்து பேர் தான், ஐந்து பேர் தான். அங்கே நான் தமிழும் படித்து கொடுக்கல, ஆரம்ப பள்ளியில் தமிழ் படித்து கொடுத்ததோட சரியா போச்சு. அதுக்கு பிறகு என்னுடைய பட்டப்படிப்பெல்லாம் முடிச்சுட்டு நானே இடைநிலை பள்ளியில் வரும் பொழுது நூற்றி எழுபத்தஞ்சு பேரில் நூற்றி ஐம்பத்தைந்து பேர் மலாய்க்காரர்கள், அந்த நாட்டு பூர்வீக குடியினர், பத்து பேர் சீனர்கள், ஐந்து தமிழர்கள். அதில் ரெண்டு முறை கிடைச்சிச்சு. பிறகு அங்கிருந்து நான் கல்வி அமைச்சுக்கு பாடத்திட்ட மேம்பாட்டு அதிகாரியாக கரிக்குலம் டெவலப்மெண்ட் சென்டரில் நன்னெறி பாடப்பிரிவின் அதிகாரியாக இருந்தேன். அந்த கல்வி அமைச்சில் இரண்டு முறை கிடைத்தது. அமைச்சர் எங்களுடைய அலுவலகத்தை ஒட்டி தான் இருந்துச்சு அவருடைய இது. பாடத்திட்ட மேம்பாட்டுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. இப்போ தான் தனியாக புத்ராஜெயாவுக்கு மாற்றிட்டாங்க. ஆக அங்கு இரண்டு முறை இந்த அனுபவங்கள் பல நாடுகளுக்கு போயிருக்கின்றேன். ஜப்பானில் ரெண்டு வருஷம் என்னைய கல்வி உபகார சம்பளம் கொடுத்து வஷிதா பல்கலைக்கழகத்தில் அனுப்பியிருக்காங்க. இதையெல்லாம் நான் பெருமைக்காக சொல்லவில்லை. ஆசிரியர் என்பவன் மிக புனிதமானவன். இங்கே கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க, ஆனால் நமக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எத்தனை பேருக்கு இந்த ஆசிரியர் தொழிலுக்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது? ஆக இறைவனின் நாட்டம் நம்மை நம்பி இங்கே அனுப்பி இருக்கின்றார். அதற்கு கொஞ்சமும் மாசுபடாமல் நம்முடைய அர்ப்பணிப்பு உணர்வை கொடுக்க வேண்டும். அதாவது இங்கே நான் ஐந்து விஷயங்களை உங்களிடம் தொட்டு பேசவிருக்கின்றேன். அது நிச்சயமாக நம்முடைய வாழ்வியலுக்கும் உங்களுடைய தொழிலுக்கும் நிபுணத்துவத்திற்கும் துறை சார்ந்தவர்களுக்கும் மிக பயனாக இருக்கும். அதாவதுங்க, யார் ஆசிரியர்? படிச்சு கொடுக்குறவங்க எல்லாம் ஆசிரியர்னு நம்ம நினைக்கிறோம். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. யாருக்கிட்ட அர்ப்பணிப்பு உணர்வு, அந்த சேவை மனப்பான்மை இருக்குது, அவங்க தான் ஆசிரியர்கள். ஒரு மாணவன் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய ஆரம்ப பள்ளி ஆசிரியரை பார்த்து அவரை சந்தித்து அவரை பார்த்துட்டு வரணுன்ற மகிழ்ச்சியோடு நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஏறக்குறைய ஒரு நானூறு கிலோமீட்டருக்கு தாண்டி போகிறான். அவனுக்கே நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னு சொன்னால் அந்த ஆசிரியருக்கு என்ன வயது இருக்கும்? அவருக்கு ஒரு எழுபத்தைந்து வயது போல. அந்த ஆசிரியரை போய் சந்திக்கும் பொழுது அவன் சொல்றான், ஐயா என்னை தெரிகிறதா? நான் தான் விமலன், உங்களுடைய மாணவன். அந்த அந்திம காலத்தில் அந்த ஆசிரியருக்கும் கண் பார்வை மங்கலாக தெரிகிறது. அவர் சொல்றாரு, அப்படி ஒன்றும் தெரியலப்பா, எனக்கு கண் பார்வையும் சரியா தெரியல. ஆயிரக்கணக்கான மாணவர்கள் என்னிடம் படித்தார்கள், சந்தோஷம், என்னை பார்க்க வந்திருக்கிற, நல்லா இருக்கிறியாப்பான்னு. இல்லை சார், நான் இன்றைக்கு நல்ல மனிதனாக, வாழ்க்கையில் நல்ல லட்சாதிபதியாக, உண்மையானவனாக, சத்தியமானவனாக இருப்பதற்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு. தெரியலையப்பா என்ன சொல்கிறேன்னு. இல்லை சார், நான் உங்களிடம் ஆறாம் ஆண்டு படிக்கும் பொழுது எனக்கு வயது பனிரெண்டு. அப்போது நம்முடைய பள்ளிக்கு ஒரு புதிய மாணவன் வந்தான். அந்த மாணவன் விலை உயர்ந்த கடிகாரம், உடற்பயிற்சிக்கு நாங்கள் திடலுக்கு போகும் பொழுது அவன் அந்த கடிகாரத்தை மேஜை மீது வைத்து விட்டான்.
பிறகு வந்த உடனே அந்த பையன் சொல்கிறான், என்னோட கடிகாரம் காணாம போயிடுச்சு, விலை உயர்ந்த கடிகாரம்னு அழுகுறான். உடனே நீங்கள் எல்லாரையும் வரிசையாக நிற்க வச்சீங்க. நிற்க வச்சுட்டு கண்ணெல்லாம் கட்டிட்டீங்க. ஒரு துணியில் எல்லாருடைய கண்ணையும் கட்டிட்டு ஒவ்வொருத்தருடைய பாக்கெட்லேயும் விட்டு விட்டு பார்த்தீங்க. ஒவ்வொரு பாக்கெட்டையும் நீங்கள் பரிசோதனை செய்தீர்கள். அப்படி பரிசோதனை செய்ததில் உங்களுக்கு ஒரு பையனுடைய பாக்கெட்டில் இருந்தது கடிகாரத்தை கண்டுபிடிச்சிட்டீங்க. அதை எடுத்து மேசை மீது வைத்துவிட்டு எல்லாருடைய அந்த துணி கட்டப்பட்ட துணிகளை அவிழ்த்து விட்டு அந்த உரிய மாணவனிடம் கொடுக்கிறீர்கள். அது யார் எடுத்தார் என்று நீங்கள் சொல்லவில்லை. அதை திருடியவன் யார் என்று நீங்கள் அவனுக்கு தண்டனை கொடுக்கவில்லை. அந்த இழந்த மாணவனிடம் இவன்தான் திருடினான் என்று நீங்கள் சொல்லவில்லை. அந்த ஒரு செயல் என் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தியது. இனி நான் திருடவே கூடாது என்று சபதம் செய்தேன். என்னை அடித்திருந்தால் கூட நான் மறந்திருப்பேன். அந்த உயர்ந்த செயல் இன்று வரை என்னை நல்லவனாக, நேர்மையானவனாக, உண்மையானவனாக வளருவதற்கு அடித்தளம் அமைத்து கொடுத்தது. அப்ப அந்த ஆசிரியர் சொல்றாரு, அதான் உச்சக்கட்டம், அதான் உச்சக்கட்டம். அப்படியாப்பா, எனக்கு உள்ளபடியே யார் அந்த மாணவன் எனக்கு தெரியாது. ஏனென்றால் நானும் உங்களை போல் கண்களில் துணியை கட்டிக்கிட்டு தான் ஒவ்வொரு ஒரு பாக்கெட்லையும் நான் கைவிட்டேன். ஏன்னா நீ தான் திருடன்னு எனக்கு சம்பந்தப்பட்ட மாணவனை தெரிஞ்சா அடுத்த முறை நான் உன்னை திருடனாகவே நான் பார்ப்பேனே, என்னிடம் இருக்கின்ற உபதேசங்கள் உன்னிடம் போய் சேராதே. அதனால் அன்றும் தெரியவில்லை, இன்றும் என் கண் மழுங்கி இருப்பதால் தெரியவில்லை, கண் பார்வை மழுங்கி இருக்கிறது. அவர் தாங்க ஆசிரியர். அத்தகைய உயர்ந்த பண்புகளுக்கு இலக்கணமானவர்கள் நாம். எந்த மாணவனும் படித்து கொடுத்து வாழ்க்கையில் சிறந்த மாணவனாக வரவே முடியாது. புள்ளிகள் வேணும்னா பெறலாம், புள்ளிகள் வேணும்னா பெறலாம். மேக்ஸில் நூறுக்கு நூறு, பயோவில் நூறுக்கு நூறுக்கு நூறு, ஃபிசிக்கில் பௌதீகத்தில் நூறுக்கு நூறு, இப்படியெல்லாம் பெறலாம். ஆனால் வாழ்வியலை ஒரு ஆசிரியர் எப்படி நடத்துகிறாரோ, அவர் எப்படி வாழ்க்கையில் நடக்கிறாரோ அதுதான் அதுதான் அதை பார்த்து தான் அந்த மாணவன் கற்றுக்கொள்கின்றான். ஆசிரியர் உள்ளங்களே, இந்த உலகத்திலே உயர்ந்த தொழிலுக்குரியவர் நாம். சத்தியம் நம்புங்கள். ஜப்பான்ல ஒரு ஆசிரியர் திருடி அவர் கைது செய்யப்பட்டால், தவறு செய்து தண்டிக்கப்பட்ட அவர் நீதிமன்றத்துக்கு போனா அவர் உட்காந்துக்கிட்டு தான் அவரை விசாரிக்கணும். அவரை நிற்க மாட்டார். கூண்டுல அவருக்கு கைக்கு விலங்கும் போட மாட்டாங்க.
அவரை உட்கார வைத்து தான் விசாரிக்க வேண்டும். ஜப்பான், கொரியா இங்கெல்லாம் நடைமுறையில் உள்ளது. அந்த அளவுக்கு உயர்ந்த பண்புக்குரியவர்கள் ஆசிரியர்கள். நாம் யோசிப்போம், நாம் அத்தகைய நிலையில் இருக்கிறோமா? நம்ம கிட்ட வர பிள்ளைகள் அப்படித்தாங்க இருப்பாங்க. நீங்க அலுவலக காரியாலயத்தில் இருக்கின்றீர்கள், உத்தியோகஸ்தர்களாக இருக்கின்றீர்கள். அந்த ஆசிரியர் தான் உங்களுக்கு, அந்த பணிதான் உங்களை இந்த இடத்திற்கு உயர்த்தி கொண்டு வந்திருக்கிறது. நிச்சயமாக உங்களை பார்க்க வருபவர்கள் பலவிதமான பிரச்சனைகளோடு வருவார்கள். அதெல்லாம் தவிர்க்க முடியாது. உங்களிடம்தான் வந்து கொட்டுவாங்க. ஏன் உரிமை? மற்ற யாருக்கிட்டையும் போய் இந்த மாதிரிலாம் கொட்ட மாட்டாங்க தெரியுங்களா? நம்முடைய பெற்றோர்கள் ஆசிரியரை தான் திட்டுவோம், ஆசிரியரை தான் உரிமையோட ஏசுவாங்க, தன்னுடைய மண் உள்ள குமுறல்களை கொட்டுவார்கள். ஆக நமக்கும் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கிறது, நமக்கும் குடும்பம் இருக்கிறது, பிள்ளைகள் இருக்கிறதெல்லாம் உண்மை, சத்தியம். ஆனால் என்னுடைய பணிதான் முதலாவதாக இருக்க வேண்டும். அதற்காக கொஞ்சம் காது கொடுத்து கேட்க வேண்டும். ஆக நான் சொல்றேன் ஐந்து விஷயத்துல ஒன்றாவது மனப்பான்மை, ஆட்டிடியூட். இதெல்லாம் இப்போ நான் பேசுறது attitude. Attitude is everything. A ஒன்று, டி ரெண்டு, இப்படியாக அந்த ஆட்டிடியூட்ன்ற ஸ்பெல்லிங் எண்கள் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா நூறு. யாருக்கு நூறு சதவீதம் மனப்பான்மை சரியாக இருக்கிறதோ சத்தியமாக அவர்கள் வெல்வார்கள், சிறப்பாக இருப்பார்கள். நீங்க நம்ம செய்கிற இந்த இந்த நடவடிக்கைகளுக்காக, அர்ப்பணிப்பு உணர்வுக்காக நமக்கு எதுவும் கிடைக்காம இருக்கட்டும், பரவாயில்ல. நம்முடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, சத்தியம். என்னுடைய மகன் இது பொறியியலாளர், இன்னொரு மகன் மேலாளர், என்னோட மருமகள் டாக்டர், என்னுடைய இன்னொரு மகன் வணிகத்துறையில் இருக்கான். என்னுடைய மனைவியும் தலைமை ஆசிரியராக இருந்து இப்பொழுது பதவி ஓய்வு பெற்றவர்கள். இது போன்று நம்ம எல்லாருக்குமே நல்ல வாழ்க்கையை இறைவன் கொடுத்திருக்கின்றானே, அதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? ஆக அலுவலகத்தில் நம்முடைய மேலதிகாரி சொல்வதை நாம் கேட்டுத்தான் ஆக வேண்டும். இது வந்து ஒரு பாக்ஸு பிரெயின். அந்த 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 ஸ்ட்ரக்சர்ல இருந்து நம்ம வெளியாகவே முடியாது. மேல அமைச்சிலிருந்து என்ன வருதோ அதை அதிகாரிகள் நம்மிடம் சொல்கிறார்கள். அந்த அதிகாரிகள் என்ன சொல்கிறார்களோ அதைத்தான் நாம் செய்கின்றோம். இதற்கும் மேலாக மனித நேயத்தோடு இந்த சமுதாயத்துக்குரியவன் நான், இந்த மொழிக்குரியவன் நான், என் இனம், என் சமுதாயம் தலைநிமிர நான் என்ன செய்கிறேன் அதுதான். நீங்க எட்டு மணி நேரம் சரியா வேலை செய்றீங்களா, அதுக்கான சம்பளத்தை நீங்க பெறுறீங்கன்னு அர்த்தம். ஆனால் எட்டு மணி நேரத்துக்கு மேல நீங்க வேலை செய்தால் அந்த இயற்கைக்கு கடனாளியாக்குறீங்க நீங்க. அந்த இயற்கையே நம்ம கடனாளியாக்கக்குள்ள அந்த இயற்கை நமக்கு கொடுக்காமலா இருக்கும். பிரபஞ்சங்கள் அத்தனையும் நம்முடைய செய்கைகளை பார்த்து கொண்டிருக்கிறது. ஆசிரியர் பெருமக்களே, நீங்கள் உன்னதமானவர்கள், உயர்ந்தவர்கள். ஆக எப்போதுமே ஒரு பாசிட்டிவ் மனப்பான்மையோடு இருங்கள். இரண்டாம் உலக போர்ல முசோலினி பக்கத்தில் இருக்க கிராமத்தை அழிக்கணும்னு நினைக்கிறான். ஏன்னா அங்கெல்லாம் யூதர்கள் இருக்கிறாங்க, அதை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறான். அப்போது தன்னுடைய படைகளை அனுப்பி வைக்கிறான். போயிட்டு அந்த படைகள் ஆயிரம் பேர் இருப்பாங்க. அந்த கிராமத்தில் இருக்கிறவன் வெறும் ஒரு எழுபது எண்பது பேர் தான், அழிக்க சொல்றான். தோத்து பின்வாங்கிட்டு வர்றாங்க. அப்ப அவர் கேட்கிறான், ஏன் ஜெயிக்க முடியலையா அப்படின்னு. அப்ப அவன் சொல்றான், இல்லை அவங்க ரொம்ப வலிமையா ஒற்றுமையா ரொம்ப சிறப்பா இருக்கிறாங்க. அப்படியா? என்ன எழுபது எண்பது பேரை இந்த ஆயிரக்கணக்கான பேர் ஜெயிக்க முடியலையா? என்னடா நடக்குதுங்க, என்ன காரணம்னு? இல்லை, அவங்க ஒற்றுமை. சரி, அந்த அது அவங்களுக்கு தலைவன் யாரு, அவனுக்கு என்ன வயசு இருக்கும்? ஏன்னா முப்பது நாற்பது இருக்குமா? இல்லை, அதுக்கு ஒரு ஐம்பது அறுபது இருக்கும். என்னடா இது, இந்த ஐம்பது அறுபது வயசுக்காரனையும் அவங்களால வெல்ல முடியல, கொல்ல முடியல. யார் அவன்? படை தளபதியார், ராணுவ வீரத்தில் இருந்த ராணுவத்தில் இருந்தவனாங்க. இல்லைங்க, அவன் ஒரு ஆசிரியர். ஆசிரியரா? இது ரொம்ப டேஞ்சரஸ், அது ரொம்ப ரொம்ப ஆபத்தானவர் ஆசிரியர். ஆசிரியர் அத்தகைய வலிமை உள்ளவர், அத்தகைய ஆற்றல் உள்ளவர். நம்முடைய வலிமையும் ஆற்றலும் நமக்கே தெரியல. நம்ம ஏதோ சாதாரண நாலு பேர்ல அஞ்சாவது நினைக்கிறோம். ஒரு டாக்டர் இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, ஒரு காவல்துறை இல்லைன்னா கூட பரவாயில்லை, ஒரு பொறியியலாளர் இல்லைன்னா கூட பரவாயில்லை, ஒரு ஆசிரியர் இல்லைன்னா அந்த சமுதாயம் சீரழிந்து விடும். அது ஆசிரியர் என்பவர் மிகச்சிறந்த மனப்பான்மை உடையவராக ஒன்றாவது இருக்கணும். ரெண்டாவது கேட்டல், செவிமடுத்தல், காது கொடுத்து கேட்கறதுக்கு தயாராக இருக்கணும். எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் மேலதிகாரியின் உத்தரவு, உங்களுடைய கீழே இருக்கிற உங்களுடைய கிளைண்ட் பெற்றோர்கள், நீங்க அந்த பெற்றோர் தாங்க நம்ம சம்பளம் வாங்குறதுக்கான காரணம். நான் சத்தியமாக சொல்கின்றேன், ஒவ்வொரு முறையும் நீங்கள் வாங்கக்கூடிய சம்பளத்தை பாருங்கள், அதில் மாணவர்கள் அந்த பெற்றோர்கள் முகம் தெரியும். அவர்கள் தான் நம்முடைய கிளைண்ட். அவங்க திட்டுறதுக்கு எல்லா உரிமையும் உள்ளவர்கள், என்னுடைய சகோதரர்கள். அப்படி நினைச்சாலே நமக்கு அவங்க மேல எப்படிங்க கோபம் வரும், வெறுப்பு வரும். அதை காது கொடுத்து கேட்க வேண்டும். எல்லாத்தையும் கேட்டுட்டு நாம தான் முடிவு செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் அவர்களுக்கு ஆறுதலான விஷயத்தை சொல்லுங்க, ரொம்ப முக்கியம், மிக மிக முக்கியம். ஆக நல்ல ஆசிரியர், நல்ல கல்வியாளர் என்பவர் காது கொடுத்து கேட்க தயாராக இருக்க வேண்டும். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள்ளெல்லாம் தலை.
பாருங்க, இறைவன் வந்து ரெண்டு கண்ணை கொடுத்தாரு, ரெண்டு காலை கொடுத்தாரு, ஒரு வாயை கொடுத்தாரு. நிறைய பேசுறோம், கேட்பது குறைவாக இருக்கிறது. இறைவனின் படைப்பு எல்லாம் சரியா இருக்கு. மிகச்சிறந்த படைப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். தயவு செய்து அலுவலகத்திலும் உங்களுடைய அதிகாரிகள் வார்த்தையை கேளுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கீழே உள்ள அதிகாரிகள் கேட்கும் வண்ணம் உங்களோட சொல் இருக்க வேண்டும். மூன்றாவது நான் வந்துடுறேன், பேச்சு. ஒன்றாவது நான் சொன்னேன் அட்டிடியூட், மனப்பான்மை. இரண்டாவது காது கொடுத்து கேட்டல். மூன்றாவது பேச்சு. பேச்சு மிகப்பெரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தால் பல சாதனைகள் புரிந்த தலைவர்கள் இருக்கின்றார்கள். இரண்டாம் உலக போர்ல பிரிட்டிஷ் இராணுவம் எல்லாவற்றையும் இழந்து விட்டது. இராணுவத்தை இழந்தது, படைகளை இழந்தார்கள், விலைவாசி ஏறிடுச்சு, உணவு கிடைக்க தட்டுப்பாடு. இந்த நிலையிலே மக்கள் அல்லாடி கொண்டிருக்கின்றார்கள். இது அந்த நாட்டின் பொருளாதாரம் படுவீழ்ச்சி. அப்படி இருந்தும் கூட அந்த நேரத்தில் பிரதமராக வர வின்ஸ்டன் சர்ச்சில் அவர் பேசுறாரு அவர் பேசுறாரு மக்கள் கிட்ட, மக்களே, உங்களிடம் வீரம், விவேகம், நம்பிக்கை விதைகளை தவிர வேற எதையும் நான் தூவப் போவதில்லை. நாம் சாதாரணமானவர்கள் அல்ல. எழுங்கள், வீறு கொண்டு எழுங்கள், நிச்சயமாக வெற்றி பாதை நமக்குத்தான். அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு நம்பிக்கை பிரிட்டிஷ் மக்களையே திரண்டு எழச் செய்தது. மிகச்சிறந்த வெற்றியை பெற்றார்கள். ஆக பேச்சு மிக முக்கியம். பேசுக, வெல்லும் சொல்லாக இருக்கட்டும். சுருக்கமாக சொன்னாலும், ரத்தனம் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றாலும் நம்முடைய எண்ணத்தை மிகச்சிறந்த முறையிலே அடுத்தவரிடம் சேர்ப்பிக்க வேண்டும். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய்க்க வல்லது. நம்ம தெரியல, எங்க ஊர்ல சர்வசாதாரணமா டே நாய வாங்குவான் நண்பனை. நம் நண்பனை கூப்பிடுறது, ஏ நாயா வா, மச்சி எப்படி இருக்க, மச்சி, நாய, பேய, கழுத. ஒரு வீட்டுக்கு போய் பெற்றோர்கிட்ட கேட்டா கூட அவர் எங்கங்க, அது இங்கே தான் இருந்துச்சு போயிடுச்சு. நாயா ஆடு மாடா இங்கே தான் இருந்துச்சு போயிடுச்சு, மேய போயிடுச்சா? ஆக எண்ணமே வாழ்வு. நம்ம என்ன மாதிரி நினைச்சு பேசுறோமோ அந்த குணங்கள் அப்படிதான் இருக்கும். நான் கவுன்சிலிங்ல இருந்தேன் கொஞ்ச நாள். என்கிட்ட மாணவர்கள் சொல்லுவாங்க, சார் எங்க அப்பா எப்ப பார்த்தாலும் நாய நாயன்றாரு சார், எங்க அம்மா என்ன கழுத கழுதுன்றாங்க சார். கவலைப்படாத, அடுத்த மாதிரி போயிட்டு நாய் மாதிரி குறை, நாய் இப்படிதாம்மா இருக்கணும்னு காட்டு அம்மாவுக்கு. ஆக இது சத்தியத்தின் நிழலிலிருந்து சொல்றேங்க. எங்க அப்பா படிப்பறிவு இல்லாதவர், கை நாட்டு தான், கை நாட்டு தான் எங்க அப்பா. ஆனால் ஒரு நாள் கூட என்னை வாடா கணேசன் கூப்பிட்டதே இல்லை. என்னை மட்டுமல்ல, என் தம்பிகளை கூட வாடா போடான்னு சொன்னதே இல்லை, உரிமையில் சொன்னதே இல்லை. வாங்க கணேசன், சின்ன பிள்ளையா இருக்கக்கூடாது, சாப்பிட்டீங்களா ஐயா, வாங்க, பள்ளிக்கூடத்துக்கு என்ன ஐயா படிச்சீங்க, என் தம்பிகள் எல்லாரையுமே. அந்த பழக்கம்தான் நான் பள்ளியில் ஆரம்ப பள்ளியில் படிச்சு கொடுக்க கூட சத்தியமா ஒரு மாணவனையும் வாடான்னு நான் கூப்பிட்டதே இல்லை. வாங்க அப்படிதான் கூப்பிடுவேன், வாங்க, சரிங்களா? ஆக பேச்சு மிக முக்கியம். பேச்சு செயலாக உருவெடுக்கும். அந்த செயல் அதற்கான பலனை கொடுக்கும். பேச்சு மிகப்பெரிய ஆயுதம். அமெரிக்காவில் பராக் ஒபாமா போட்டி போடக்குள்ளங்க அவருடைய ஒத்தை வரி தான் அமெரிக்கர்களை திரும்பி பார்க்க வைத்தது. சேஞ்ச், சேஞ்ச். யார் அதை சொன்னது? சேஞ்ச். பார்த்தாக்கா அவர் சொல்றாரு, அந்த யாருன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. அதை சொன்னது யாருன்னு பார்த்தாக்கா பராக் ஒபாமா வந்து நெல்சன் மண்டேலாவை காட்டுறாரு. அவர்கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டது. யாருக்கு அதுக்கு அந்த சொல்லுக்கு உரிமையாளர் யாரு? யார் அதை சொன்னது? மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. நெல்சன் மண்டேலா சொல்றாரு, அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர் Martin Luther King. Martin Luther கிங்ன்றாரு. Martin Luther கிங்கோட சுயசரிதையை எடுத்து பார்த்தால் நான் காந்தி மகானிடமிருந்து இந்த வார்த்தையை பெற்றேன். காந்தி கிட்ட யாருன்னு பார்த்தாக்கா காந்தி ஒவ்வொரு அவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்றாரு, சுவாமி விவேகானந்தர். பார்த்தீங்களா? அந்த சொல்லுக்கும் சத்தியத்திற்கும் நம்ம முன்னோர்கள் எந்த அளவுக்கு முன்னோதாரணமாக இருந்திருக்காங்க. நாம் அப்படி இருக்கிறோமா? நாம் அப்படி இருக்கிறோமா? படித்தா மட்டும் போதுமா? வாழ்க்கையில் கொஞ்சமாவது செயல்படுத்தணுங்க, கொஞ்சமாவது செயல்படுத்தணும். படிக்கிறோம், உடல் ஆரோக்கியம் முக்கியம்னு பார்க்குறோம். ஆரோக்கியத்தை உடற்பயிற்சி செய்ய நேரம் இல்லை, புத்தகம் வாசிக்க நேரம் இல்லை. ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் நான் படிக்காம தூங்கினதே இல்லைங்க. சத்தியம், தூங்கினதே இல்லை ரெண்டு மணி நேரம் படிக்காம. என்னுடைய இன்றைய பென்ஷன்ல என்னுடைய மொத்த வருமானத்தில் மூன்று விழுக்காடை புத்தகங்களுக்காகவே செலவு பண்ணுவேன். தினம் ரெண்டு தமிழ் பத்திரிகை, ஒரு ஆங்கில பத்திரிகை.
புத்தக வெளியீடு, புதிய புதிய புத்தகங்கள் வந்தால் என்கிட்ட ஒரு ஆயிரம் புத்தகத்துக்கு மேலே இருக்கும், ஆயிரம் புத்தகத்துக்கு மேலே இருக்கும். அது வந்து மூலதனம், இன்வெஸ்ட்மெண்ட். இது பேசி சம்பாதிக்கிறதோ இல்லையோ, அது ரெண்டாவது. நான் இளமையாக ஆரோக்கியமாக வாழ அதுதான் காரணம். நான் தமிழ்நாட்டுக்கு போனால் நூற்றுக்கணக்கான புத்தகத்தை என் நண்பர்கள்கிட்டலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். உடற்பயிற்சி செய்யுங்கள், நடங்கள்னு. இது வரைக்கும் நான் கொடுத்த நூற்றுக்கணக்கான நண்பர்களில் ஒரு பத்து பன்னெண்டு பேர் தொடர்ச்சியாக இருக்கிறாங்க. அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. இனிப்பு நீர் இல்லாமல், கொலஸ்ட்ரால் இல்லாமல், ரத்த கொதிப்பு இல்லாமல். மற்ற நண்பர்கள் வாழ்க்கையில் நல்ல வருமானத்தோடு இருக்கிறாங்க. இனிப்பு நீர், கொலஸ்ட்ரால் எல்லாம் இருக்கு. கேளுங்க அவங்க ஐயா ஈஸ்வர ராஜாவை, ஒவ்வொரு நாளும் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறேன்னு. அதிகாலை ஐந்து மணிக்கு எழுந்திருக்கேன். எங்கள் ஊரில் நான் நாலு மணிக்கு எழுந்திருக்கேன். காலிலேருந்து நாலரை பிரார்த்தனை தியானம், நாலரைலேருந்து ஆறு மணி வரைக்கும் நடைப்பயிற்சி. இங்கேயும் அஞ்சு மணிக்கு கிளம்பிடுவேன், ஆறரை மணிக்கு தான் வருவேன். நான் எந்த ஊருக்கு போனாலும் முதல் நான் எடுத்து வைக்கிறது என்னுடைய ஜாகிங் ஷூ தான். ஆக நீங்கள்லாம் நல்லா இருக்கணும், நீங்கள்லாம் நம்பிக்கைக்குரியவர்கள், நீங்கள்லாம் மிகப்பெரிய சொத்து. உங்களுடைய ஆரோக்கியம் மிக மிக முக்கியம். சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய. ஆக தயவு கூர்ந்து வாசிப்பதையும் உடற்பயிற்சி செய்வதையும் பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். இறை நம்பிக்கை சொல்லவே தேவையில்லை, அது எல்லாரும் செய்வீங்க, அது சொல்லவே தேவையில்லை. அதை நான் செய்யாத எதையுமே சொல்வதில்லைங்க. நான் செய்யாததை, நான் கடைபிடிக்காததை எதையுமே நான் சொல்வது கிடையாது. ஆக எப்போதுமே நல்ல பேச்சுக்கு உங்களுக்கு அடித்தளம் புத்தகங்கள் தான். புத்தகங்கள் வாசிப்பவர்கள் தலை நிமிர்ந்து இருக்கிறார்கள். புத்தகம் வாசிக்கும் சமுதாயம் தலை நிமிரும். தேடி தேடி படிக்கணும். கன்னிமாரா நூலகம் தமிழகத்துக்கு போனீங்கன்னா கன்னிமாரா நூலகத்துல லட்சக்கணக்கான புத்தகங்கள் இருக்கிறது. அந்த புத்தகங்கள் அனைத்தையும் படித்து முடித்த அறிஞன் அண்ணாதுரை. அத்தனை புத்தகத்தையும் படிச்சு முடிச்சவர். ஒரு முறை நேரு வந்து வராரு தமிழகத்துக்கு. அவர் அங்கே அருகாமையில் உள்ள ஒரு ஹோட்டல்ல, மெரினா அருகாமையில் இருக்கிற அரசு விடுதியில் தங்கி இருக்கிறார். அப்போது the new economy என்ற ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தை போய் லைப்ரரியில் கன்னிமாராவில் தேடி தேடி பார்க்குறாங்க. அப்போ அந்த நூலக அதிகாரி நேருகிட்ட சொல்றாரு, இந்த புத்தகத்தை சி என் அண்ணாதுரை என்ற ஒருத்தர் வாங்கிட்டு போயிருக்காரு. அப்போ அவர் சீஃப் மினிஸ்டர் இல்லை. உடனே சரி அவர் சொல்லிட்டு, சரி பரவாயில்லைங்க, இந்த புத்தகம் இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்ட்டு வேற ஒரு ஆங்கில புத்தகத்தை எடுத்துக்கிட்டு போறாரு.
அப்போ உடனே தகவல் அவர்கிட்ட தெரிவிக்கிறாங்க, சி என் அண்ணாதுரை. அவர் நேருவை தேடி போய் கொடுத்தார் இந்த புத்தகம். பரவாயில்ல, நீங்கள் படிச்சுட்டு பிறகு நான் படிச்சுக்கிறேன். அந்த அளவுக்கு புத்தகத்தின் மீது அவருக்கு வெறி, தணியாத தாகம். அதனால தான் அமெரிக்காவில் அவர் ஒரு பல்கலைக்கழகத்தில், ஏல் பல்கலைக்கழகத்தில் பேசும் பொழுது தமிழில் பேசக்குள்ள ஒரு பையன் வந்து குறும்புக்கார பையன் ஒரு சின்ன குறிப்பு எழுதி கொடுக்குறான், உங்களுக்கு தமிழை தவிர ஆங்கிலத்தில் பேச தெரியாதான்னு. அவன் சொல்லி எழுதி கொடுத்துட்டு தெனாவட்டா வந்து உட்காரும் பொழுது பக்கத்தில் இருந்த பையன் கேட்குறான், டேய் என்னடா எழுதி கொடுத்தேன்னு. இல்லை உங்களுக்கு தமிழை தெரிய தவிர வேறு மொழியில் தெரியாதான்னு. அவன் சொல்லிட்டான், டேய் ஆங்கிலத்தில் நிறைய புத்தகம் எழுதியிருக்கிறாரு, அவர் ஆங்கிலத்திலும் மிக புலமையானவர்னு அவனுக்கு ஒரு கில்ட்டி பயம் வந்துருச்சு. உடனே போயிட்டு கிட்ட அவர் பேச்சு முடிஞ்ச உடனே I am very sorry சொன்னான். அந்த கணமே I am not lorry to carry your sorry. அந்த அளவுக்கு ஆங்கிலத்தில் வளமை பெற்றவர். அதற்கெல்லாம் காரணம் வாசிப்பு தான். ஆக என் இனிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்பிக்கை நட்சத்திரங்களே, கல்வியாளர்களே, வாசிப்பை நேசியுங்கள். நமது வாசிப்பு என்பது சுவாசமாக இருக்கட்டும். பேச்சு, செயல், நடவடிக்கைகளுக்கு. அடுத்தது தன்னம்பிக்கை. நான் கொஞ்சம் வேகமாக தான் போகிறேன். நான் அவர்கிட்ட கேட்டேன், ஒரு மணி நேரம் இருந்தது. அந்த நேரத்தில் உங்களோடு கொஞ்சம் கலந்துரையாடுவதற்கும் நான் நேரத்தை ஒதுக்கி கொஞ்சம் விரைவாக போகிறேன். ஒன்றாவது நான் சொன்னேன் மனப்பான்மை, ரெண்டாவது சொன்ன லிசனிங் செவிமடுத்தல் கேட்டல், மூன்றாவது சொன்ன பேச்சு, நாலாவது தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கையாளர்கள் தரணியாள்கிறார்கள். உண்மையான நிகழ்ச்சியை நான் சொல்றேன், சத்தியமான நிகழ்ச்சி. ஒரு மாணவன், அவனுக்கு பன்னிரெண்டு வயது முடித்த உடனே பக்கத்தில் அருகாமையில் ஒரு பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடம் இருபத்தைந்து கிலோமீட்டர். அவங்க அப்பா சொல்கிறாரு, டே உன்னை படிக்கலாம் அனுப்ப முடியாது, ஏன்னா உங்கள் தாத்தாவை நான் பார்க்கணும், உங்கள் பாட்டியை நான் பார்க்கணும், உங்கள் அம்மாவோட என்னோட மாமனாரை பார்க்கணும், என் மாமியாரை பார்க்கணும், என் தம்பிக்கு கார் போயிடுச்சு ஆக்சிடென்ட்ல, அவனும் வீட்டோட இருக்கான், அவனை பார்க்கணும், உன்னோட தம்பிகள் ரெண்டு பேரை பார்க்கணும், வீட்டில் இவ்வளோ பெரிய சுமை இருக்கு, நான் ஒண்டி தான் மரம் வெட்டுறேன், அதனால நீ ஆறாம் வரைக்கும் படிச்சது போதும் அப்படின்ட்டு அவனை நிப்பாட்டிட்டாரு. அவன் ஃபார்ம் ஒன் ஏழாம் ஆண்டு படிக்கல, ஃபார்ம் டூ படிக்கல, ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் ஆண்டுல அங்கே ஒரு பரீட்சை இருக்கு, எல்சி லோவர் சர்டிஃபிகேட் எஜுகேஷன். அதை பாஸ் பண்ணாதான் அடுத்த பரீட்சைக்கு போக முடியும். அப்போ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அங்கே தேவாரம் இரவுல படிச்சு கொடுப்பாங்க, அங்கே போவோம். அவங்க அப்பா கூட போய் மரம் வெட்ட போகிறோம். அறுநூறு மரம் வெட்டணும், ரப்பர் மரம் அறுநூறு மரம் சீவன் சீவன்.
அப்போ அந்த ஆசிரியர் கேட்கிறாரு, அவர் பேர் செல்வக்கண்ணு. டேய் நீ நல்லா பாடுற தேவாரம், இந்த பிரதேசத்தை பிரதிநிதிச்சு நீ வாடா, உன்னை நான் எடுக்கிறேன். எந்த பள்ளியிலடா படிக்கிறேன்னு கேட்டார். பக்கத்தில் ஒரு பையன், இவன் எங்கே சார் படிக்கிறான், இவன் பக்கத்தில் நின்னாலே ஒரே ரப்பர் வாசம் நாத்தம் அடிக்கும், இவன் எங்கே சார் படிக்கிறான் அப்படின்னு. ஏன்டா படிக்கலையான்னு கேட்டார். அப்போதான் அவருக்கே தெரியும். ஏன்னா அந்த பையன் ஆறாம் வகுப்பு முடிக்கக்குள்ள அப்போதான் புதிதாக வந்த ஆசிரியர் அது கோலாலம்பூர்ல இருந்து. உடனே அவங்க அப்பா கிட்ட போயிட்டு, சரி பரவாயில்லைங்க, அந்த பையனை நான் படிக்க வைக்கிறேன். அந்த பையன் இருபத்தைந்து கிலோமீட்டர் போகிறதுக்கு ஒரு பைஸ்கல் வாங்கி கொடுத்தாரு. நீங்கள் எப்படியாவது கற்றுக்கிட்டு பைஸ்கல்ல போடா, அங்கே உள்ள அந்த மாதம் ஏழு வெள்ளி ஏழு ரிங்கி அதெல்லாம் நான் கொடுக்குறேன்டாங்க.